நன்றி. தினக்கவி வருகின்றது. வாங்க, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி 1996, சிவதேஷினி
வாங்க.
ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. என்னை நான் மறப்பேன். வண்ணமும் வடிவும் மலர்கள்தான், வளமும் தரமும் பூக்கள்தான், மென்மையும் மேன்மையும் அவைதான், விடியலும் விழிப்பும் தருபவைதான். வண்ணமும் வடிவும் மலர்கள்தான், வளமும் தரமும் பூக்கள்தான், மென்மையும் மேன்மையும் அவைதான், விடியலும் விழிப்பும் தருபவைதான். வாசனை வலம் வரும் தென்றலின் சுகந்தம் குளிர்மை குன்றா இளமை தருமே. விடியலும் விழிப்பும் தருபவைதான். வாசனை வலம் வரும் தென்றலின் சுகந்தம் குளிர்மை குன்றா இளமை தருமே. கண்களை கவரும் காதலில் சிறக்கும் கனிந்தே உருகும் கவர்ந்து சிரிக்கும். கண்களை கவரும் காதலில் சிறக்கும் கனிந்தே உருகும் கவர்ந்து சிரிக்கும். எத்தனை தான் இருந்தும் என்ன, எத்தனை தான் இருந்தும் என்ன, ஆயுள் மட்டும் முந்தனுக்கு இல்லையே, ஆயுள் மட்டும் முந்தனுக்கு இல்லையே. அந்த இறைவன் செய்த வஞ்சம் என்பதா, அந்த இறைவன் செய்த வஞ்சம் என்பதா? அரை நொடி வாழ்ந்தாலும் அனைவரின் இதயத்தில் இருத்தலே வாழ்வென்று உரைக்குமோ யாதென்பேன். அரை நொடி வாழ்ந்தாலும் அனைவரின் இதயத்தில் இருத்தலே வாழ்வென்று உரைக்குமோ யாதென்பேன். ஆயினும் என்னை கவர்ந்த காதல் மலர்கள் என்றும் உயர்வே உணர்வேன். ஆயினும் என்னை கவர்ந்த காதல் மலர்கள் என்றும் உயர்வே உணர்வேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சூப்பராக கலைக்கு கொண்டு நின்றார் பூக்களோட.
வணக்கம். தினக்கவி 1995, சிவதர்ஷினி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
வாருங்களா.
ராம உறவுகளுக்கும் சின்னராமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இலக்கம் மற்ற கோப்பியில் எழுதியிருக்கிற மணி, அதால இப்ப நான் புது துண்டில் எழுதி வச்சிருக்கிறேன்.
ம்.
அதுவே நான் பார்த்து நாளைக்கு கொண்டு வருவேன். மீட்டி பார்க்கிறேன், மீட்டி பார்க்கிறேன். கடந்து செல்லும் நாட்கள் நகர மறுக்கும் நினைவுகள். கடந்து செல்லும் நாட்கள் நகர மறுக்கும் நினைவுகள். நிகழ்காலத்தை ரசிக்க தடை போடும் எதிர்காலம். நிகழ்காலத்தை ரசிக்க தடை போடும் எதிர்காலம். கடந்த காலம் கல்வெட்டாக வருங்காலம் மனதிலே பயமாகி. கடந்த காலம் கல்வெட்டாக வருங்காலம் மனதிலே பயமாய். நிகழ்ந்த கால நிஜங்களிலே நினைக்க மனம் மறுக்கிறது. நிகழ்கால நிஜங்களிலே நினைத்திழைக்க மனம் மறுக்கின்றது. இளமை தொலைந்து முதுமையில் நுழைந்து பிறரில் நம்பி வாழ்ந்திடுவேனோ என்றொரு அச்சம். இளமை தொலைந்து முதுமையில் நுழைந்து பிறரில் தங்கி வாழ்ந்திடுவேனோ என்றொரு அச்சம். ஆனாலும் என்னாலும் முடியும் என்றொரு நம்பிக்கை. ஆனாலும் என்னாலும் முடியும் என்றொரு நம்பிக்கை. ஒளிர்கீட்டாய் ஒளி கீட்டாய் என்னை சுட்டி படர்கிறது. ஒளி கீட்டாய் என்னை சுட்டி படர்கின்றது.
உறுதி என்ற மனம் கொண்டு நானும் வாழ்ந்திடுவேன் நம்பிக்கையில். உறுதியான மனதோடு நானும் வாழ்ந்திடுவேன் நம்பிக்கையில்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓ, உறுதிக்குள்ளே நின்றுட்டீங்க. நன்றி, வணக்கம்.
உறுதிக்குள்ள வந்துட்டேன்.
சரி, சிறப்பு, நன்றி. கேட்டவர்கள் ஒரு முறை இருவரின் தினக்கவியும் தட்டி கொடுத்து கொள்ளலாம்.
அது சிவதர்ஷினி மறப்பேனா என்னை நான் மறப்பேனான்னு சொல்லி போட்டு ஒரு பூக்களுக்கு நின்று நல்ல வடிவா நல்ல அழகான சாரியோட நின்று
கொப்பி முடிஞ்சதால வேற கொப்பியில எழுதினேன்.
ஜாலியாக தான் நானும் பார்த்தேன். கலரும்
சாரி அழகண்டு அவர் நின்ற ஸ்டைலும் மற்ற அந்த தலையில பூவெல்லாம் வச்சு கொண்டு நின்றது அந்த பூவின் இதை பற்றியே சொல்லி கொண்டிருந்தார். மறப்பேனா உன்னைன்னு சொல்லி. மற்ற இவர் மீட்டி பார்க்கிறேன்னு சொல்லி வருங்காலம் இறந்த காலம் எதிர்காலத்தை பற்றி என்ன மாதிரி ஒரு மன உறுதியோட இருக்கிறார். தான் தனியா அப்படியே இருப்பேன் என்ற ஒரு உறுதி இருக்கு அவருக்கு. மற்றவே வந்து தன்னை பார்க்காம தானே தனியா எல்லாம் செய்வேன் என்ற ஒரு மன உறுதியோட இப்பவும் இருக்கிறார், இப்பவும் இருப்பார்.
இந்த இருக்கிறார் 3 மாதமா. எத்தனை மாதம் இப்போ சிவாஜி கணேசன் போய்?
3 மாசம் முடிஞ்சிட்டு, 3 மாசம் முடிஞ்சிட்டு. இப்ப உறுதியா உறுதியா சொல்லியிருக்காங்க, ஆவணி மாசம் தான் வருவேன்.
பார்த்து
ஆனா இப்பதான் நீங்க சந்தோஷமா இதா இருக்கிறீங்க. மற்ற நேரத்துல வருத்தம் அதுகள் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப அப்படி இல்லை, நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆ, அதுதான். அப்போ அவரெல்லாம் பிரச்சனை வருது இவருக்கு.
இல்ல, இப்ப வருத்தம் இருக்கு வாணி. நேற்றெல்லாம் நீங்க சொன்னா எனக்கு இந்த இடுப்பு அசைச்சு நடக்கவே இல்லாம போயிட்டு, என்னோட இடுப்பு தான் வருத்தமா இருக்கு.
இல்லை, ரெண்டாலும் பாருங்க ஜெயமலர் அவர்கள் இப்போ அப்போ அவர் தொடர்ந்தும் பாறை இல்லை. இப்போ வேலையாட்டபடியா அடிக்கடி அவர் பார்க்க நீங்கள் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறீங்க.
இதுதான் இருக்குது.
வருத்தம் மட்டும் ஆஸ்பத்திரிக்கு போறேன், ஹாஸ்பிட்டல் போறேன் எல்லாம் சொல்லி சொல்லி போட்டு போறவர் அடிக்கடி.
என்ன கொஞ்சம் எல்லாம் கூட்டிட்டு
ஆனா இப்ப நான் இப்ப வந்ததுல இருந்து ஆனா கொஞ்சம் இதா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம் ம்
நன்றி, அப்படியே இருக்க வாழ்த்துங்க.
அது என்ன பிரச்சனைன்னா இப்ப அங்க இருக்கிறாருன்னுட்டு தயவு செஞ்சு தன்னை கவனிக்க மாட்டேன். இப்ப தான் தனியா இருக்கிறேன் தானே. பின்ன கொஞ்சம் படுத்தாலும் டக்குன்னு எழும்போணும், தேத்தண்ணி இருந்தாலும் போடணும். அப்ப அந்த இதுல கொஞ்சம் உஷாரா இருக்கிறான் நினைக்கிறேன்.
ஆனா அதுக்கு காரணம் அரவாசி காரணம் பாமுகம் தான். பாமுகத்துக்கு நீங்க வரணும்ன்றதுக்காக நேரத்தோட ஒழும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு
அதான் அதான்
ஓ, அது நான் உடனே அப்பையும் பண்ண அனுப்பி
அதுவும் ஒரு காரணம் தான். நீங்க இவ்வளவுக்கு இதா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பாமுகம் தான். உங்களுக்கு மட்டுமில்ல எல்லாருக்குமே அந்த பாமுகம்
இல்லாட்டில் இப்ப படுத்திருக்கலாம். அதான் சிந்தனை சொல்ல வர வேணும் திட்டம்.
ஒரு மூட் மாதிரி ஒரு இது மாதிரி தான்.
அதான் அந்த இதால ஒரு உறுதி. அது அப்ப எழும்போணுமே நேரத்துக்கு போகணுமேன்னு மனம் தள்ளும்.
எழுதணும்.
அப்ப சரி
என்ன வேலையை செய்யணும், என்ன வேலையை நான் தானே செய்யணும். என்ன காவை ஒருத்தர் காவி கண்டு திரிவாங்க. என்ன இருக்கும்போது எங்க போனாலும் காவி கண்டு திரிவாங்க. இப்ப 2 நாள் நான் பஸ்ஸுல போயிட்டு வந்தேன். எனக்குண்டா கால் அசப்போ இல்லாத நடக்க இல்லாத நான் இருக்கிறேன். பஸ்ல போயிட்டு சாமான வாங்கிட்டு வந்த மாதிரி பிள்ளைகளும் மேலே அங்க இங்க போயிட்டு வரையில சாமான இந்த பஸ்ல பக்கத்துல தானே சரி ஓடி போய் வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் சாமான தூக்கிக்கணும் நடக்க முடியாம இருக்குது எனக்கு.
ம் ம்.
இடுப்பு வருத்தம் கொஞ்சம் தூக்கினோடனே இடுப்பெல்லாம் உடையுது.
ஆகவே இப்போ நீங்களும் கொஞ்சம் உறுதியோடு இருக்கிற போல தான் தெரியுது.
அதுவும்
கட்டிக்காரி 3 மாதமாக இருக்கிறீங்க தான் தனியாக.
உற்சாகத்தை
அப்போ அதே ஒரு இதானே கட்டித்தானே உறுதி மன உறுதியோடு இருக்கிறீங்க.
நல்ல தானே அப்படி இருக்கிறது.
வேலையில நின்று ரஜினியை
ஆ வணக்கம்.
நம்பிக்கையை வளர்த்து கொண்டு தன்னம்பிக்கை நான் தான், என்னால் முடியும், எனக்கென்று யாரும் இல்லை, என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சரி வணக்கம் தர்ஜினி வாங்க.
உற்சாகமான வணக்கம் மணிகா, உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம் இருக்கிறோம், உறுதியோடு இருப்போம்.
நலமா இருக்கிறோம்.
நல்லா நலமாக இருக்கிறோம்.
உறுதியோட இருக்கிறீங்க. நானும் மன்னிப்பிட, நானும் உறுதியா இருக்கிறேன். ஒரு வழியா உறுதியா 25 வருஷத்தை முடிக்க போறேன் வேலை செய்யற இடத்துல. அதுல ஒரு உறுதியா இருக்கிறேன். அதுக்கு மேல எனக்கு தெரியல இந்த மாதிரி என்று. அந்த விடயத்துல உறுதியோட இருக்கணும்னு நினைச்சிருக்கிறேன். உங்களுடைய உறுதி உறுதி கேட்டிருந்தேன், மிக அழகா இருந்தது. எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நேரம் தாழ்த்தி தந்திருக்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது வாணிகா, உங்களுக்கு கொஞ்ச நாளா என்னுடைய மோட்டார் சைக்கிள் லைனை காட்டல, இந்த பின்னுக்குள்ளது காட்டுறேன் நான் இல்லோ.
அது வீட்டில் இருந்தല്ലോ காட்டுறது, வேலையில் இருந்தா?
இங்கேயும் இருக்கிறது, நான் உங்களை காட்டுறேன்.
ஆ ஓகே. ஆ ஆ ஓ ஓ இங்கே இருக்கு, அங்கே நிற்கணும்.
எங்க காலத்து முதல் காட்ட போன வேண்டாங்க. இந்த ஒரு பாருங்க, என்ன அழகா அங்கால சைக்கிள் அடி அடி மிக அழகா இருக்கிறது.
ம் ம்.
அப்ப என்ன கட்டி பார்த்தா நல்லா இருக்கே, என்ன நல்லா இருக்கு. இப்ப காட்டினேன். நன்றி. தொடருங்கள். என்னது திணைக்கவி தந்திருந்த சுதர்ஷினி ராகவன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி, அவையின் பூவை பார்த்து உன் அங்காளி பக்கம் திரும்பி இருந்த வானு தெரியல, முன்னுக்கு திரும்பி இருக்கு.
இல்லை இல்லை, அது அவர் தலையில் இருக்கிற பூவையும் காட்டணுமല്ലോ.
சரி சரி, நல்லா இருந்தது, வித்தியாசமா இருந்தது, நல்லா இருந்தது அந்த திணைக்கவியும். நிறைய விளையாட்டு எல்லாம் விளையாட போறீங்க போல இருக்கு. நான் தவற விட போறேன், அதான் பிரச்சனை. சொல்லியிருந்தேன் நீங்கள் வெட்டு கொத்து தமிழோட 2 நிமிஷம் எல்லாம் நடக்க போது இணையோட.
நன்றி. ஆ எல்லாம் இருக்கு, பார்ப்போம். நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம் மணிகா. Thank you.
நேரம் இருந்தால் வாரேன்.
நன்றி. நானும் கேட்டிருந்த ரெண்டு தினக்கவி சுதர்ஷினியக்காண்டையும் நேவி சந்திண்டையும் இதுவரைக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நேற்றைய தினக்கவியும் கேட்டிருந்த நேவி சந்தி எல்லாரையும் இணைத்திருந்தீங்க, சிறப்பான வாழ்த்துக்கள். அதுல கார்த்தியா கைதண்டையிலன்னு சொல்லி இப்ப அதுவும் அதை எழுதினீங்களாகும், அதுவும் கேட்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி வாணிகா.
மிக்க நன்றி. வணக்கம். சரி, இப்போ நாங்கள் வாங்க ரெடியாங்கோ. தமிழில் 2 நிமிஷமும்.